இன்று நாம் பார்க்க போகும் திருத்தலம் வள்ளியூர் முருகன் கோவில். வள்ளியூர் முருகன் கோவிலின் வரலாறு. முனையில் மலைக்குள் மறைந்து கிடக்கும் ஒரு தெய்வீக அதிசயம். ஆயிரம் ஆண்டுகளாக பக்தர்களின் கண்ணீரையும் வேண்டுதலையும் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு சக்தி தலம். அதுதான் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். வள்ளியூர் முருகன் கோவில் ஒரு சாதாரண கோவில் அல்ல. இது ஒரு பாறை கோவில். மலைக்குள் குடைந்து உருவாக்கப்பட்ட ஒரு அபூர்வமான திருத்தலம். கருவறை முழுவதும் இயற்கை பாறையிலேயே அமைந்திருக்கிறது. மனிதன் கல்லை வடிக்கவில்லை, கடவுளே இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த மலை, இந்த அமைதி, இந்த காற்றில் இருக்கும் ஒரு தெய்வீக அதிர்வு உள்ளே நுழையும் ஒவ்வொருவரையும் அமைதியாக்கும் சக்தி கொண்டது. புராண காலத்தில் வேடர்குல இளவரசி வள்ளி முருகப்பெருமானை முழு மனதுடன் நேசித்தாள். பல திருமணத்திற்கு பிறகு முருகப்பெருமான் வள்ளியுடன் இந்த பகுதி வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அப்போது வள்ளி என் ஊர் மக்களுக்கு தண்ணீர் வசதி வேண்டும் என்று முருகனிடம் வேண்டினாள். அந்த நிமிடமே முருகன் தன் வேல் ஆயுதத்தை பூமியில் பதித்தார். அங்கே உருவானதுதான் சரவண பொய்கை. இன்றும் பக்தர்கள் புனித தீர்த்தமாக கருதும் அந்த தண்ணீர் குளம். வள்ளியின் பெயரால் தான் இந்த ஊர் வள்ளியூர் என்று அழைக்கப்படுவதாக மக்கள் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் சொல்கின்றனர்.
ரெண்டு பேரும் அர்ச்சனை பண்ணாது சொல்கிறேன்.
இந்த தலம் மனிதர்களால் மட்டுமல்ல, தேவேந்திரன், அகத்திய முனிவர் போன்ற தேவர்களும் முனிவர்களும் வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அகத்தியர் தென் தமிழ்நாட்டில் பல தலங்களை நிறுவியவர். அவர் இங்கு வந்து முருகனை வழிபட்டதாலே இந்த தலம் மிக சக்தி பெற்றதாக நம்பப்படுகிறது. வரலாற்று சான்றுகளின்படி ஒரு பாண்டிய மன்னன் வேட்டையாட வந்தபோது இந்த மலைக்குள் மறைந்திருக்கும் பாறை கோவிலை கண்டுபிடித்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் பாண்டிய அரசர்களால் இந்த கோவில் சீரமைக்கப்பட்டு மக்களின் வழிபாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகளும் இங்கு காணப்படுகின்றன. இங்கு மூலவராக ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறார். வேலுடன் நிற்கும் முருகன் வெற்றி, தைரியம், எதிரிகளை வெல்லும் சக்தி, குடும்ப நலம் அனைத்தையும் அருள்வதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோவிலில் வழிபாடு செய்தால் மன அமைதி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி, சித்திரை திருவிழா, கார்த்திகை தெப்பத் திருவிழா போன்ற முக்கிய விழாக்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுகின்றனர். இங்கு மனமுருகி வேண்டினால் வேண்டுதலும் நிறை இங்கு மனமுருகி வேண்டினால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பலரின் அனுபவம். பாறைக்குள் உறையும் பரம்பொருள், வள்ளியின் காதலை ஏற்றுக்கொண்ட கருணை தெய்வம் வள்ளியூர் முருகன். இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் சரவண பவ.